ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நீங்கள் எல்லோரும் ரொம்ப சந்தோஷமாகவும் ஆரோக்கியமாகவும் இருப்பீங்கன்னு நம்புகிறேன். இன்றைக்கி வந்து என்னோடய டே எப்படி ஸ்டார்ட் ஆச்சு, நான் என்ன இன்றைக்கி பண்ணேன் அப்படிங்கிறத இந்த வீடியோவில் ஃபுல்லாக பார்க்க போகிறோம். ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும், கண்டிப்பாக வந்து ஃபுல்லாக பாருங்கள். இன்றைக்கி வந்து செவ்வாய்க்கிழமை அப்படிங்கிறதுனால நான் வெற்றிலை தீபம் வந்து ஏற்றலாம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கேன். காலையில் 6 மணிக்கு நான் வந்து கதவு ஓப்பன் பண்ணி வெளியில் வந்தேன். வெளியில் எப்போவுமே வந்து கதவு நம்ம ஓப்பன் பண்ணுறதுக்கு முன்னாடி, மெயின் டோர் ஓப்பன் பண்ணுறதுக்கு முன்னாடி பின்னாடி டோர் ஓப்பன் பண்ணி வச்சுட்டு ஒரு 2 நிமிஷம் கழித்து வந்து முன்னாடி டோர் ஓப்பன் பண்ணுறது ரொம்ப நல்லது. நம்ம முன்னாடி டோர் ஓப்பன் பண்ணும்பொழுதே நம்ம வந்து ஏதாவது ஒரு நல்ல பாசிட்டிவான விஷயங்கள் வந்து சொல்லிவிட்டு ஓப்பன் பண்ணுறது ரொம்ப நல்லது. ஓ மகாலட்சுமியே நமக, நல்லதே நடக்கட்டும், வாழ்க வளமுடன், அந்த மாதிரி ஏதாவது ஒன்று நம்ம சொல்லிவிட்டு ஓப்பன் பண்ணுறது வந்து ரொம்ப நல்லதாக இருக்கும். அப்புறம் காலையில் எந்திரிச்சோன்னே வந்து நான் டிவி போட்டு விட்டேன். எப்போவுமே வந்து நான் டிவி போட்டுருவேன். ஏதாவது ஒரு சாமி பாட்டு வந்து கேட்டுக்கிட்டே வேலை செய்யும்போது கொஞ்சம் நம்மளுக்கு தூங்கி எந்திரிச்ச உடனே பிரிஸ்காக எல்லாமே செய்ய முடியாது. நான் டீ காஃபியும் குடிக்க மாட்டேன், அதனால் பிரிஸ்காக செய்ய முடியாதனால கொஞ்சம் நேரம் பாட்டு கேட்டே செய்யும்பொழுது கொஞ்சம் நல்லாயிருக்கும். நான் வந்து 10 நாளாக வந்து வீட்டில் இல்லை, அதனால் என்னோடய செடியெல்லாம் வந்து காஞ்சிருச்சு. எல்லாம் அதில் காஞ்சி போன இலையெல்லாம் வந்து எடுத்துகிட்டு தண்ணி ஊற்றி வச்சுருந்தேன். காலையில் எந்திரிச்ச உடனே இந்த டிவி போடுறது, ஃபிஷ் டேங்க்கில் இந்த ஃபிஷ்ஷுக்கு வந்து ஃபுட்டு போடுறது, இது ரெண்டும் வந்து எனக்கு அங்கே எந்திரிச்சோடனே கையை அங்கே தான் போகும். அப்புறம் இந்த காஞ்சி போன இலையெல்லாம் இருக்குது பார்த்தீங்களா, இதெல்லாம் எடுத்து டஸ்ட்பினில் போட்டுட்டு கொஞ்சம் நேரம் சாமி பாட்டு கேட்டுகிட்டே, இந்த கந்த சஷ்டி வந்து போடுவாங்க காலையில், அது கேட்டுகிட்டே வந்து சாமி கும்பிட்றதுக்கெல்லாம் ஸ்டார்ட் பண்ணிட்டேன். போய் குளிச்சுட்டு வந்துட்டு முருகருக்கு வந்து பூவெல்லாம் வந்து வாங்கி வச்சுருந்தேன். அதெல்லாம் வந்து ரெடி பண்ணி பூவெல்லாம் வந்து போட்டு சாமிக்கு வந்து எல்லாமே வந்து பண்ண ஸ்டார்ட் பண்ணியாச்சு. பசங்கள்லாம் வந்து தூங்கிட்டு இருக்காங்க. நான் வந்து எப்போவுமே வந்து வெளியில் போனாலே வந்து ஒரு 10 ரூபாய்க்கு வந்து வெத்தலை வாங்கிட்டு வந்து வச்சுக்குவேன். நம்மளுக்கு எதுக்காச்சும் ஆகும். சளி இப்போ வந்து பார்த்திங்கன்னா கோல்டாக இருக்குல்ல, நம்ம வந்து பசங்களுக்கு வந்து ஏதாவது கஷாயம் வச்சு கொடுக்கறதுக்கு அந்த மாதிரி வந்து நம்மளுக்கு வெத்தலை வந்து தேவைப்படும். அப்படிங்கிறதுனால நான் எப்போவுமே வந்து வெத்தலை ஸ்டாக் வச்சுக்கிட்டே இருப்பேன். 6 வெத்தலை வச்சுக்கிட்டு இன்றைக்கி வந்து நான் காம்பெல்லாம் எதுவுமே எடுக்கல, அப்படியே வந்து 6 வெத்தலையை வச்சு நடுவில் வந்து ஒரு அகல் விளக்கு மட்டும் வச்சு தீபம் ஏற்றிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு. நிறைய பேர் வந்து டவுட் கேட்குறீங்க, அந்த சொந்த வீடு கட்டுறதுக்கு ராகு காலத்தில் பூஜை பண்ணணுமா இல்லை செவ்வாய் உரையில் பூஜை பண்ணணுமா அப்படின்னு சொல்லிட்டு. நீங்கள் நம்ம நார்மலாக நம்ம பூஜை பண்ணுற மாதிரி இருந்தால் செவ்வாய் உரையில் வந்து பூஜை பண்ணலாம். நம்மளுக்கு வீடு வேணும், சொந்த வீடு வேணும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பூஜை பண்ணுறோம் அப்படின்னா அந்த ராகு காலம் 3 to 4 வருது பார்த்திங்களா, செவ்வாய்க்கிழமைக்கு மத்தியானம் வரும். அந்த டைமில் நம்ம பூஜை பண்ணும் பொழுது நம்ம கண்டிப்பாக வந்து வீடு கட்டுவோம். இல்லை நம்ம சொந்தமாக வந்து வீடு வாங்கி போவோம். நம்ம நிலம் வாங்குறது, நம்மளுக்கு சொந்தமாக ஏதாவது நிலத்துல ஏதாவது வேணும் அப்படின்னா அந்த 3 to 4 வந்து நீங்கள் கெட்டியாக பிடிச்சிக்கிட்டு அதில் வந்து நீங்கள் பூஜை பண்ணுங்கள். இது வந்து நிறைய பேர் டவுட் கேட்டுகிட்டே இருக்கீங்க. அந்த வீடியோலேயே வந்து நான் ரெகுலராக டீட்டெயிலாக வந்து சொல்லியிருக்கேன். இருந்தால் கூட வீடியோவை ஃபுல்லாக பார்க்காம இடையிலேயே நீங்கள் டவுட் கேட்டுகிட்டே இருக்கீங்க.
அது ஃபுல்லாக பாருங்கள். பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கொஞ்சம் கிளாரிட்டி கிடைக்கும். 3 to 4 வந்து பூஜை பண்ணுறது ரொம்ப நல்லதாக இருக்கும். இன்றைக்கி வந்து முருகர் வழிபாடு ரொம்ப நல்லா சிறப்பாக முடிஞ்சிச்சு. இன்றைக்கி வந்து நான் சாம்பார் வைக்கலாம் அப்படின்ட்டு இருக்கேன். ஏன்னா செவ்வாய்க்கிழமை அப்படிங்கிறதுனால துவரம்பருப்பு போட்டுட்டு முள்ளங்கி சாம்பார் வந்து வைக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு முள்ளங்கியை வந்து நல்லா வணக்கிட்டு அதுக்கப்புறம் நம்ம சாம்பார் வைக்கும்பொழுது கொஞ்சம் ஸ்மெல் இல்லாமல் இருக்கும். அதனால் அதை வணக்கிட்டு நான் குக்கர்லேயே வந்து சாம்பார் வச்சுருவேன். முள்ளங்கி சாம்பார் அப்படிங்கிறனால பசங்க வந்து மத்தியானம் ஸ்கூலுக்கு எடுத்துகிட்டு போக மாட்டாங்க. ஓப்பன் பண்ணோன்னே ஸ்மெல் அடிக்கும், வேணாம் அப்படிம்பாங்க. அதனால் அவங்களுக்கு தனியாக வந்து கேரட் சாப்பாடு பண்ணுறதுக்கு வேண்டி கேரட்டெல்லாம் வந்து கழுவி எடுத்து வச்சுருந்தேன். சாம்பார் வந்து நல்லா கம கமன்னு வந்துருச்சு. காலையில் வந்து தோசை சுட்டுட்டு பசங்களுக்கு வந்து சாம்பார் ஊற்றி கொடுத்துடலாம். மத்தியானத்துக்கு கேரட் ரைஸ் வந்து பண்ணுறதுக்கு வேண்டி கேரட்டெல்லாம் வந்து கழுவி எடுத்து வச்சுருக்கேன். கேரட் ரைஸ் செஞ்சு பசங்களுக்கு டிஃபன் பாக்ஸ்லலாம் போட்டாச்சு. போட்டுட்டு அவங்கள கொண்டுட்டு போய் ஸ்கூலில் ட்ராப் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் என்னோடய வேலைகளெல்லாம் என்ன இருக்கோ அதெல்லாம் வந்து நான் பார்ப்பேன். கிச்சனில் வந்து நம்ம வேலையெல்லாம் முடிச்சதுக்கப்புறம் கொஞ்சம் அந்த கவுண்டர் டாப் மட்டும் கொஞ்சம் க்ளீன் பண்ணிட்டோம் அப்படின்னா நம்மளுக்கு வெளியில் போயிட்டு வந்ததுக்கப்புறம் கொஞ்சம் நல்லாயிருக்கும். இந்த மாதிரி ஒரு முறத்தில் வந்து வச்சுட்டு இதை கொண்டு போய் டஸ்ட்பினில் போட்டோம் அப்படின்னாலே கிச்சன் வந்து க்ளீனாக இருக்கும். நான் பசங்களை கொண்டுட்டு போய் ஸ்கூலில் ட்ராப் பண்ணிவிட்டு பக்கத்தில் வந்து ஒரு கோயில் இருக்குது, இஸ்கான் கோயில்னு சொல்லிட்டு. இன்றைக்கி நரசிம்மருக்கு வந்து செவ்வாய்க்கிழமை ரொம்ப நல்லதில்லை, அதனால் செவ்வாய்க்கிழமை நரசிம்மர் கோயிலுக்கு வந்து நான் போவேன். அங்கே போயிட்டு கொஞ்சம் பூஜையெல்லாம் வந்து பார்த்துட்டு ஒரு மயிலிறகு வந்து வாங்கணும் அப்படின்னு நான் ரொம்ப நாளாக நினச்சிட்டே இருந்தாங்க. அந்த மயிலிறகு பார்த்திங்கன்னா இப்போ 20 ருபீஸ் சொல்கிறாங்க ஒரு மயிலிறகு. ரொம்ப ஜாஸ்தியாக எனக்கு இருந்துச்சு. அதனால என்ன பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு யோசிச்சுக்கிட்டே சாமி கும்பிட்டு வெளியில் வந்தேன். வெளியில் வரும்போது இந்த இஸ்கான் கோயிலெல்லாம் பார்த்திங்கன்னா அவங்களே ஒரு ஷாப் மாதிரி வச்சுருப்பாங்க. அங்கே வந்து மயிலிறகு அந்த விசிறி மாதிரி இருக்கும் பார்த்தீங்களா, அது வந்து கிடச்சிச்சு எனக்கு 100 ரூபாயின்னு சொல்லிட்டு. அதில் வந்து 7 மயிலிறகு வந்து இருந்துச்சு. சரி ஓகே இது வந்து நல்லா இருக்கே அப்படின்னு சொல்லி நம்மளுக்கு வீசுறதுக்கும் நல்லாயிருக்கும். இந்த சாம்பிராணி எல்லாம் போடும் பொழுது அதில் வீசணும் அப்படின்னா ரொம்ப நல்லது, நல்ல ஒரு பாசிட்டிவ் வைப்ஸ் வந்து கிடைக்கும். அதனால இந்த மாதிரி ஒரு விசிறி மாதிரியே எனக்கு கிடச்சிச்சு. அதனால அது வந்து வாங்கிட்டேன். வாங்கிட்டு கொஞ்சம் சாமியெல்லாம் கும்பிட்டு கொஞ்சம் நேரம் அங்கேயே உட்காந்து கொஞ்சம் பிரசாதமெல்லாம் சாப்பிட்டு வீட்டுக்கு வந்துட்டேன். நான் வந்து வீட்டுக்கு வர வழியிலேயே கொஞ்சம் பூவு, வெத்தலை இந்த மாதிரியெல்லாம் கொஞ்சம் வாங்கிட்டு வந்துட்டேன். மயிலிறகு வாங்கிட்டு வந்தது வந்து நல்லா இருந்துச்சு. பூ வந்து இப்போ பார்த்தீங்கன்னா 1/4 கேஜி வந்து 60 ரூபான்னு சொல்லிட்டு இருக்காங்க. ஏன்னா பொங்கல் வருதுல்ல, அதனால. நான் வரும்போதே பார்த்தீங்கன்னா இது வந்து வாங்கிட்டு வந்திருந்தேன், ஆரஞ்சு. ஆரஞ்சு 1 கிலோ வந்து வாங்கியிருந்தாங்க. கோயிலுக்கு வெளியில் வந்து நிறையா பசங்கள்லாம் இருந்தாங்க. அவங்களுக்கெல்லாம் வந்து ஒன்று ஒன்று கொடுத்துட்டு வீட்டுக்கு வந்து ஒரு 3 ஆரஞ்சு தான் கிடச்சிச்சு, வாங்கிட்டு வந்தேன். இப்போ வந்து சீசன் வந்து ஆரஞ்சு இதெல்லாம் சீசன் ஃபுட்ஸ் எல்லாம் நம்ம சாப்பிடும்பொழுது கொஞ்சம் கோல்டெல்லாம் வந்து கொஞ்சம் கண்ட்ரோல் ஆகும். அதனால் இப்போ சீசனில் என்ன கிடைக்குதோ அதெல்லாம் நம்ம அப்பப்போ வாங்கி சாப்பிட்றது வந்து உடம்புக்கு வந்து ரொம்ப நல்லது. இப்போ வந்து சீசன் என்னன்னு பார்த்தீங்கன்னா இந்த பட்டாணி.
இப்போ பெங்களூரில் வந்து இப்போ பட்டாணி வந்து கொஞ்சம் நல்லா வர ஆரம்பிச்சிருச்சு. இப்போ கேஜி வந்து 60 ரூபா அப்படின்னு சொல்லிட்டு எல்லா பக்கம் வந்து பட்டாணி போட்டு வச்சுருக்காங்க. அதனால் நான் வந்து ஒரு ஹாஃப் கேஜி மட்டும் வாங்கினேன். ஏதாவது வெரைட்டி ரைஸ் அந்த மாதிரி ஏதாச்சும் செய்யும்போது பசங்களுக்கு வந்து போட்டு கொடுக்கலாம், ஸ்கூலுக்கு வந்து போட்டு கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அது வந்து ஒரு ஹாஃப் கேஜி வாங்கிட்டு வந்தேன். கையோடு வந்து இது உரிச்சு ஒரு டப்பாவில் போட்டு வச்சிட்டோம் அப்படின்னா நம்மளுக்கு ஈஸியாக இருக்கும். ஏன்னா காலையில் நேரத்தில் இதெல்லாம் வந்து உரிச்சிட்டு இருந்தோம்னா நம்மளுக்கு டைம் ஆயிரும்னு சொல்லிட்டு கையோடவே இதை உரிச்சு ஒரு பாட்டிலில் வந்து போட்டு வச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு உரிச்சிட்ருக்கேன். நம்மளுக்கு எப்பப்பெல்லாம் வந்து டைம் கிடைக்குதோ இந்த மாதிரி சின்ன சின்ன வேலைகள்லாம் பண்ணும்போது காலையில் நம்மளுக்கு வந்து ரொம்ப டென்ஷன் இல்லாமல் கொஞ்சம் நல்லா பிடிச்ச மாதிரி அவங்களுக்கும் கொஞ்சம் கலர்ஃபுல்லாக வந்து நம்மளுக்கு சமைச்சு கொடுக்கலாம். அது வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். அப்புறம் வந்து கருவேப்பிலை, பச்சை மிளகா இது எல்லாமே வந்து நான் கிளாஸில் தான் வந்து போட்டு வச்சுருப்பேன். இதையும் வந்து உருவி போட்டு வச்சுக்கலாம். இப்படி தாங்க என்னோடய டே வந்து போகும். இதுக்கப்புறம் வந்து மறுபடியும் ஏதாவது சாப்பிட்டு பசங்களை போய் கூட்டிகிட்டு வரணும். இப்படி தான் வந்து என்னோடய ஃபுல் டே வந்து போகும். இது வந்து உங்களுக்கு பிடிச்சிருக்கும் அப்படின்னு நம்புகிறேன். இதுலேருந்து ஏதாவது உங்களுக்கு இன்ஃபர்மேஷன் கிடச்சிச்சு அப்படின்னா ரொம்ப ரொம்ப எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்கும். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா நம்மளோட சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ரெகுலராக நானும் வீடியோஸ் போடுறதுக்கு வந்து ட்ரை பண்ணுறேன். நிறைய பேர் வந்து கேட்டுகிட்டே இருக்கீங்க. கண்டிப்பாக வந்து நானும் ட்ரை பண்ணுறேன். இந்த மாதிரி நம்மளோட ஃப்ரெண்ட்ஸ் யாருக்காவது இந்த மாதிரி வீடியோஸ் பிடிக்கும் அப்படின்னா கண்டிப்பாக அவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். Thank you friends. இன்னொரு நல்ல வீடியோவில் நம்ம மீட் பண்ணலாம். பாய்.